இன்றைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன நஷ்டமோ ஒரு தோல்வியோ ஒரு பிரச்சனையோ வந்துவிட்டால், ஒரு அவமானங்கள் வந்துவிட்டால் அவ்வளவுதான், வாழ்க்கை முடிந்து விட்டது, நான் இந்த உலகத்தை விட்டே போய்விடுகிறேன் என்ற தீர்மானத்தை எடுத்து விடுகிறார்கள். எலன் மஸ்க் என்ற ஒரு அமெரிக்க தொழிலதிபர், உலக பெரிய ப-, பிரசித்தி பெற்ற பணக்காரரை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவருடைய வாழ்க்கையில் அவர் சொல்கிறார், அவருடைய வாழ்க்கையில் அநேக தோல்விகளை நான் பார்த்திருக்கேன். இந்த வருடத்துல கூட, இந்த நாட்களில கூட அவர் சொல்லுகிறார், ஸ்பேஸ் எக்ஸ் என்ற ஸ்டார்ஷிப் என்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். மனிதர்களை செவ்வாய் கிரகத்திற்கும் ஆஹ், நிலவுக்கும் அனுப்பும்படியான ஒரு திட்டம், ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் ராக்கெட் செய்து அதை டெஸ்ட் பண்ணுவதற்காக வைக்கிறார்கள். டெஸ்டிங் பொழுது அது வெடித்து சிதறுகிறதை உலகமே பார்க்கிறது. பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் கூடியிருந்தார்கள், தொலைக்காட்சி எல்லாரும் அதை பார்த்தார்கள். அஹ் ஏறத்தாழ ஹண்ட்ரட் மில்லியன், தொண்ணூறு, நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ், அது அவ்வளவுதான், ஒரே நிமிடத்துல சாம்பலாய் போனது. அவரை பார்த்து அவமானப்படுவாரோ வெக்கப்படுவாரோ என்று எல்லாம் அவர் நினைத்து, என்ன இப்படி ஆகிவிட்டதே என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், இந்த வருஷத்துல இது மூணாவது எங்களுக்கு தோல்வி, இருந்தாலும் இதெல்லாம் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்கிராட்ச், சின்ன ஒரு வடு, அவ்வளவுதான். இதைத்தான் உலகமே ஆச்சரியமாக பார்த்தது. Nine hundred crores, hundred million ஒரே நிமிடத்துல சாம்பலாகி போனது. கவலை இல்லை, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடுவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.